வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்ரா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை தயாரிப்பதற்காக சட்ட நிபுணர் ரின்சி அரச குலரட்ன தலைமையிலான குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். வெளிவிகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட ராஜேந்திர சிறப்பு குழு இன்று ஜெனீவாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள இருப்பதாக வெளிவிகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இலங்கைக்கு எதிரான போர்க்குற்றச்சாட்டுகள் குறித்து விசேட அறிக்கையை இலங்கை தரப்பு அங்கு சமர்ப்பிக்க இருப்பதாகவும் சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதுகாக்க புதிய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பான நீண்ட தெளிவுபடுத்தலை முன்வைக்கவும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற குழுக்களில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பது தொடர்பில் தற்போது அரசாங்கம் கவனம் செலுத்தியிருக்கிறது. வடபகுதி கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளை தடுத்து மீனவர்களை பாதுகாக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனால் நேற்று சபை ஒத்திவைப்பு வேளையில் பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்தோ சீன இணைவின் மூலமாக இலங்கையின் தேசிய இன பிரச்சினைக்கு நடைமுறை சாத்தியமான ஆசிய பிராந்திய முறைமையை கண்டறிய முடியும் என்று ராஜதந்திரியும் அரசியல் ஆய்வாளருமான கலாநிதி தியான் ஏத்திலக்க தெரிவித்திருக்கிறார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு வலுவாக இருப்பதோடு பாதாள குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் இலக்கில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என்று பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற air vice marshal Sampath Thuyacontha தெரிவித்திருக்கிறார். அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அரசு சேவையில் கனிஷ்ட மட்டத்தில் ஆக குறைந்த சம்பளம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாவினால் அதிகரிப்பதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். Tamil தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் சுயினம் காரணமாக மீண்டும் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஆறு மாத கால சிறைத்தண்டனை விதிக்கப்பட்டிருந்த டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் அர்ஜுன் அலோசியஸ் உள்ளிட்ட இருவர் நேற்று விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். ஊடகவியலாளர் சமுதித்த சமரவிக்ரம நேர்காணல் செய்த நான்கு பேர் மரணித்ததை அடுத்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் சமுதித்த சமரவிக்ரமாவுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். கனிமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் மூன்று சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். காலி மாவட்டம் கபரதுவ பகுதியில் பெண்ணொருவர் தனது வீட்டில் படுக்கை அறையில் உள்ள கட்டில் மெத்தையில் துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் வாள்களை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஊவா பரணகம கெடகொட பிரதேசத்தில் உள்ள தனது வீட்டில் பாரிய அளவிலான கசிப்பு வகை போதைப் பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்த கடற்படை அதிகாரி ஒருவர் அம்பேஸ்கவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் தொடருந்து மீது தொடர்ச்சியாக கல்வீச்சு தாக்குதலை நடத்தி வந்தவர்கள் மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பிபிசி Tamil சேவையின் முன்னாள் ஒலிபரப்பாளர் ஆனந்தி சூரிய பிரகாசம் காலமானார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த இவர் பிபிசி தமிழோசையின் மூத்த தயாரிப்பாளராக பல ஆண்டுகள் பணியாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை முதல் அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் வறண்ட வானிலை மற்றும் கடுமையான வெயில் காரணமாக மத்திய மலைநாட்டில் எந்த நேரத்திலும் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் இருப்பதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று போலீசார், வன பாதுகாப்பு, வனவிலங்குத்துறை அதிகாரிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கேட்டிருக்கிறார்கள். வாகன இறக்குமதி மீண்டும் தொடங்கப்பட்ட பிறகு பெறப்படுகின்ற முதல் தொகுதி வாகனங்களில் புத்தம் புதிய மோட்டார் சைக்கிளின் விலை கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ரூபாவாக இருக்கிறது. Colombo செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டிய முப்பத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தெலுங்கானாவில் நீர்ப்பாசனத்துக்காக தோண்டப்பட்ட சுரங்கத்தின் மேற்பகுதி இடிந்து விழுந்ததில் இரண்டு பொறியியலாளர்கள் உட்பட எட்டு பேர் உள்ளே சிக்கிக் கொண்ட நிலையில் அவர்களை மீட்கும் பணி முழுவீச்சில் அங்கு நடைபெற்று வருகிறது. ஆங்கில வெளிநாட்டு மொழி பொது தேசிய மொழியாக படிப்படியாக ஹிந்தி மொழியினை முன்னேற்ற வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் நிர்வாகி அருண்குமார் தெரிவித்திருக்கிறார். ஆளுநருக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் Tamil Nadu அரசு எழுத்துப்பூர்வ வாதம் தாக்கல் செய்திருக்கிறது. தேர்தலில் வாக்குச்சீட்டு முறைக்கு ஆதரவாக தனது நண்பர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ள கருத்துக்களுக்கு பிரதமர் மோடி செவிசாய்க்க வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்துகிறது. இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க யுஎஸ்எய்ட் அமைப்பு நூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்கியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு தேவையான அனைத்து முக்கிய முடிவுகளையும் மத்திய அரசு மேற்கொள்ளும். எனவே விவசாயிகள் கவலை கொள்ள வேண்டாம் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்திருக்கிறார். ஏர் இந்தியா விமானத்தில் தனக்கு சேதமடைந்த இருக்கை ஒதுக்கப்பட்டதாக குற்றம் சாட்டிய மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பயணிகளிடம் முழு கட்டணத்தை வசூலித்துக் கொண்டு குறைபாடுள்ள இருக்கைகளில் அவர்களை அமர்த்துவது நெறியில்லை என்றும் கண்டனம் தெரிவித்தார்.
கடந்த பதினாலாம் தேதியுடன் நிறைவடைந்த வாரத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி டாலராக குறைந்திருக்கிறது. ராஜஸ்தான் சட்டப்பேரவையிலிருந்து காங்கிரஸைச் சேர்ந்த ஆறு சட்டசபை உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் பேரவையில் அந்த கட்சியின் பிற சட்டசபை உறுப்பினர்கள் தர்ணாவில் ஈடுபட்டிருந்தார்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் கொள்ளையடித்த நூறு சவரனுக்கு மேற்பட்ட நகைகள் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கேரள நக்சல் இயக்கத்தின் கடைசி தலைவர் தமிழகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். டெல்லியில் சிறுவன் இயக்கிய கார் மோதி குழந்தை பலியான சம்பவம் அங்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரத்தில் உள்ள கலிங்கா தொழில்துறை தொழில்நுட்ப கல்வி நிலையத்தில் நேபாள மாணவர்கள் தாக்கப்பட்டு அவமதிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து முதல்வர் மோகன் சரண் மாஜியுடன் அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் நேற்று தொலைபேசியில் பேசினார். ஜம்மு பகுதியில் அமைந்துள்ள மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் நேற்று தீவிர தேடுதலில் ஈடுபட்டார்கள். இதில் பயங்கரவாதிகளின் மறைவிடம் கண்டுபிடிக்கப்பட்டு ஏராளமான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. சமீபத்திய உலகளாவிய மோதல்களில் ஆளில்லா விமானங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் முக்கிய பங்கு வகிப்பதை கருத்தில் கொண்டு அடுத்த தலைமுறை வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் அதிக சக்தி வாய்ந்த ரேடர்கள் மேம்பட்டு போர்த்திறனை அதிகரிக்க இந்திய ராணுவம் திட்டமிட்டு வருகிறது. கூடுதலாக உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட Q R S A M ஏவுகணையின் கொள்முதலுக்கு அடுத்த நான்கு மாதங்களுக்குள் ஒப்பந்தமிடவும் ராணுவம் திட்டமிட்டு வருகிறது. ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் கீழ் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது இரண்டு படைகளுக்கு இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்தியா ஜப்பான் கூட்டு ராணுவ பயிற்சி நாளை முதல் ஜப்பானில் நடைபெறுகிறது. மொரிசியஸ் தேசிய தின நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளதாக மொரிசியஸ் பிரதமர் நவீன் ராம்கூலம் தெரிவித்திருக்கிறார். சிறந்த நட்புறவுக்கு எடுத்துக்காட்டாக இந்தியா பூட்டான் திகழ்வதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் நேற்று தெரிவித்தது. எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்களை பாகிஸ்தான் விடுவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் புனித நீராடிய பக்தர்களின் எண்ணிக்கை நேற்றுடன் அறுபது கோடியை கடந்துவிட்டதாக அந்த மாநில அரசு தெரிவித்துள்ளது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் Chennai யில் ஆபணத்தங்கம் சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் என்று ஒரு சவரன் அறுபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. Chennai யில் ஆபணத்தங்கம் கிராமுக்கு இருபது ரூபாய் என்று ஒரு கிராம் எண்ணாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலக செய்திகளில் Germany யில் இன்று பொது தேர்தல் நடைபெறுகிறது. மொத்தம் அறுபது மில்லியன் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். குடியேறிகள் விவகாரம் இந்த முறை அதிக அக்கறைக்குரிய அம்சமாக Germany யில் விளங்குகிறது. Australia வின் கிழக்கு கரைக்கு அருகில் சீனா மேற்கொண்ட ராணுவ பயிற்சி அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. சீன ராணுவம் முன்கூட்டியே தெரிவிக்காமல் அத்தகைய பயிற்சியில் ஈடுபட்டதை பற்றி Australia கேள்வி எழுப்பியிருக்கிறது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் போரை ரஷ்யா தான் தொடங்கியது என்று தற்போது மாற்றி பேசியிருக்கிறார். சில நாட்களுக்கு முன் அவர் உக்ரைனே போரை தொடங்கியதாக தெரிவித்திருந்த சூழலில் தற்போது இந்த கருத்து வந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இடையிலான சந்திப்புக்கு தீவிர ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக ரஷ்ய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் செர்கே ரியாப்கோவ் நேற்று தெரிவித்தார். அமெரிக்க ராணுவத்தில் பணியாற்றும் கருப்பின உயர் அதிகாரி சார்ல்ஸ் கியூ பிரவுன் அவரை அதிபர் ட்ரம்ப் பதவி நீக்கம் செய்திருப்பது சர்ச்சையாகியிருக்கிறது. France இன் முலூஸ் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதோடு மூவர் காயமடைந்திருக்கிறார்கள். மூன்று போலீசார் காயமடைந்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் வரலாற்று சிறப்புமிக்க ஆயிரம் அடி நீளம் கொண்ட எஸ் எஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் கப்பல் உலகின் ஆகப்பெரிய செயற்கை கடற்பாறையாக மாற்றம் காண இருக்கிறது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேலிலிருந்து தங்களால் கடத்தி செல்லப்பட்ட ஆறு பிணைக்கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் நேற்று விடுவித்தார்கள். இதனத்தில் இஸ்ரேலிய சிறைச்சாலையில் உள்ள பாலஸ்தீனியர்கள் அறுநூறு பேரை விடுதலை செய்வதை கால வரையறையின்றி ஒத்திவைப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ரஷ்யாவில் பல புரட்சியாளர்கள், பதவியிறக்கப்பட்ட அமைச்சர்கள், அரசாங்க எதிர்ப்பாளர்கள் இருந்த சிறைச்சாலை ஏலத்தில் விற்கப்பட்டது. பேர் போன கிறிஸ்டி சிறைச்சாலையை ஹோட்டல், உணவகங்கள், அருங்காட்சியகம் ஆகியவற்றை கொண்ட கலைக்கூடமாக மாற்ற இருப்பதாக அந்த இடத்தை வாங்கியவர் தெரிவித்திருக்கிறார். கம்போடியாவில் எரிகுண்டு வெடித்து இரண்டு பிள்ளைகள் இறந்தார்கள். அந்த எரிகுண்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது என்று நம்பப்படுகிறது. அமெரிக்காவின் அரசாங்க ஊழியர்கள் தாங்கள் செய்த வேலையை விவரிக்க தவறினால் அவர்கள் வேலையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று எலான் மஸ்க் மிரட்டல் விடுத்திருக்கிறார். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் மருத்துவமனை ஒன்றில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அந்த சம்பவத்தில் காவல்துறை அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டார். மேலும் ஐந்து பேர் காயமடைந்தார்கள். அமெரிக்க ஓவல் அலுவலகத்தில் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான மேசியை தான் மாற்றிவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். சீனாவில் பல்கலைக்கழகங்கள் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பாடங்களை அறிமுகம் செய்கின்றன. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அமைக்கப்பட்ட ஓவியங்களை கிறிஸ்டிஸ் ஏல நிறுவனம் விற்கிறது. அவ்வாறு செய்யும் முதல் நிறுவனம் அது. அது குறித்து பல ஓவியர்கள் சினமுற்றிருக்கிறார்கள். விண்வெளியிலிருந்து பூமியில் உள்ளோரின் முகங்களை அடையாளங்காணும் அதிதிறன் கொண்ட உலகின் மிக சக்தி வாய்ந்த உளவு கேமராவை சீனா அறிமுகப்படுத்தியிருக்கிறது. போப் பிரான்சிஸ் ஆண்டகையின் நிலை தொடர்ந்து மோசமாக இருப்பதாக வத்திக்கான் தெரிவித்திருக்கிறது. எண்பத்தி எட்டு வயதாகிய அவர் விழிப்புடன் இருந்தாலும் சுவாசிப்பு பிரச்சனையால் அவருக்கு அதிகளவில் பிராணவாயு இரத்த ஏற்றம் தேவைப்பட்டது. எனவே போப் ஆபத்திலிருந்து இதுவரை வெளிவரவில்லை என்று வத்திக்கான் தெரிவித்திருக்கிறது. துருக்கியைச் சேர்ந்த தொன்னூற்றி இரண்டு வயது பெண்ணின் வயிற்றிலும் குடலிலும் அறுபத்தி மூன்று கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
சீனாவின் ஹொனான் மாநிலத்தில் ஒருவர் ஓட்டிச் சென்ற கார் பெண் ஒருவரை மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தை சந்தித்த அவர்களுக்குள் காதல் மலர்ந்தது. ஈராண்டுக்கு பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களது கதை இணையவாசிகளின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஸ்வீடன் நாட்டில் உள்ள டலன்னா மாகாணத்தில் நோர்வே ஸ்புருஸ் என்ற மரம் ஒன்பதினாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து உயிர் வாழ்வதாக கண்டுபிடித்து அதனை நிரந்தரமாக பாதுகாக்க அந்த நாட்டு அரசு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. விளையாட்டுச் செய்திகளில் இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள் என்ற இலக்கை பிடித்து Australia அணி புதிய வரலாறு படைத்திருக்கிறது. I S L கால்பந்து தொடரின் ஒரு பகுதியாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் எஃப் சி அணியை மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஈஸ்ட் பெங்கால் எஃப் சி வீழ்த்தியது. அமெரிக்காவின் கொலரடா மாகாணத்தில் விளையாடிய போது பனிச்சரிவில் சிக்கிய பனிச்சறுக்கு வீரர் அங்கு பலியாகினார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொண்ணூறு ரூபாய் அறுபது சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஆறு சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய் எண்பத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஒரு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்லா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.